நீங்கள் பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா யூடியூப் சேனலில் லாஸ்ட் 2 வீக்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5000 வியூஸ் நடந்திருக்கு. அந்த 5000 வியூஸில் நான் ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 2000 பேர் என்னோடய ஆடியன்ஸுக்கு போயிருக்கு. நான் சர்வீஸ் செக்டாரில் இருக்கேன். ஸோ சர்வீஸ் செக்டாரில் இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா 2000 பேர்த்துக்கு போனதுனால எனக்கு ஒரு 20 லீட்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த 20 லீட்ஸும் குவாலிட்டியான லீட்ஸ் தான். ஸோ இதே மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுங்கள். Brand YouTube channel, not entertainment, brand. அதாவது உங்கள் பிஸ்னஸுக்கான யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸில் இருக்கிற விஷயங்களை வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பரான கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ப்ராப்பரான கீவேர்ட்ஸ், டைட்டில் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஆடியன்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக யூடியூபே கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கான லீட்ஸை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ப்ராப்பராக யூடியூப் சேனலை யூஸ் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணலாம். ஸோ மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட ranjith digital tamil அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போனீங்கன்னா ப்ரீஃபாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். Thank you.